இந்த ஏசி வந்து மூணு வருஷமாக அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்கங்கிறீங்களா?
ஆமாங்க, யூஸ் பண்ணியிருக்காங்க.
யூஸ்
அதனால தான் வந்து இந்த டஸ்ட்டு ஃபுல்லாகவே இருக்குது. சரிங்களா?
ஆ
யூஸ் பண்ணால் இந்த டஸ்ட்டு இந்த எதுவுமே இருக்காது.
ஆ ஆ
சரிங்களா? கண்டெய்னர் இதில் வந்து எதுவுமே இருக்காதுங்க, டஸ்ட்டு இருக்காதுங்க. யூஸ் பண்ணால் மட்டும்தான் டஸ்ட் இருக்கும்.
அப்புறம் நான் ஆல்ரெடி யூஸ் பண்ண மாதிரியே விட்டுட்டு தான் போனேன். ஒரு ஆறு மாதம் டிஃப்ரெண்ட்டில் விட்ருப்பேன் யூஸ் பண்ணிகிட்டு இருந்ததை. இப்போ வந்து ஒரு ரெண்டு வாரமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனாலலாம் இல்லை.
அதனாலலாம் வராது. உடனேலாம் இவ்வளோ டஸ்ட்டு வராதுங்க.
ஆ சுவிட்சு போட்டு ஆன் ஆனாலும் டுவெண்ட்டி ஃபைவ் ஃபோரில் ஓடுறது ஓடிட்டே இருந்திருக்கு.
லாங் லைஃப் யூஸ் பண்ணால் மட்டும்தான்.
அப்படி தானே? ரிமோட்டு கொடுக்கலையே.
ஆமாம்.
நான் ரிமோட்டு நான் எடுத்துகிட்டு போயிருந்தேன்.
ம்
ரிமோட் இல்லை இங்கே. ஆனால் இது போட்டாலே ஆன் ஆகிக்குது.
ஆன் ஆகிது.
ஆமாம், போட்டாலே ஆன் ஆகிக்குது. அதனால அப்படி யூஸ் பண்ணியிருப்பாங்களோ?
கூலிங் எல்லாமே வந்து ரிமோட்டில் தானே பண்ண முடியும் அட்ஜஸ்ட்மெண்ட்டு.
இல்லை,
இல்லை, கரெக்டாகவே லெவலில் வச்சு ஆனில் இருக்கா?
லெவலில் தான் இருக்குது.
சரி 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 சரி.
லெவலில் இருந்த மாதிரி ஆன் ஆகிட்டுருக்கு. ம் ஆன் பண்ணோன்னா டுவெண்ட்டி ஃபோரில் மாறிக்குது.
அப்படிங்களா?
அது நார்மல் தானே?
ஆமாம் ஆமாம். பதினெட்டு வச்சா நல்லா கூலிங்க. பதினேழு, பதினெட்டு வச்சு, பதினாறு, ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு இது இருக்குக்கா.
ஆ பதினாறு பதினாறு. ஆ இது பதினாறு வச்சா ஃபுல் கூலிங்.
ம்
கூகுளில் போயிட்டு
கூகுளில் போயிட்டு எலக்ட்ரிக்கல் கான்ட்ராக்டில் எடுத்தீங்கன்னா அதனுடைய வீடியோ இருக்கும். அதை வச்சு போட்டுக்கலாம்.
சரி சரி சரி. இது வந்து கூ இப்போ ஓடுற கூலிங் வந்து எனக்கு மூச்சு திணறல் மாதிரி வருது, தும்பல் வருது, இரும்பல் வருது.
ஆ எல்லாமே வந்து ஃபுல்லாக டஸ்ட்டு டஸ்ட்டு ஃபார்ம் ஆகிறதால தான் உங்களுக்கு
ஆ அதனால் இப்போ அது கூலிங்கே நார்மலாக எனக்கு இது கிடைக்கல அது.
இல்லை, கூலிங்கே வராது அந்தளவுக்கு.
ஆமாம், கூலிங் வருது, ஆனால் இரும்பல் தும்பல் வருது.
ஆ டஸ்ட்டு இருக்கிறதால.
ஆ என் ஃபோன் எடுத்திருந்தீங்கன்னா இத்தனை நாள் ரெண்டு நாள் என் வேலை கெட்டு போயிருக்காது. நான் அடிச்சு அடித்து பார்த்துட்டு சரி போ ஏதோ புது நம்பர்னு எடுக்கல போல் அப்படின்னு விட்டுட்டேன்.
ம் எந்த நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணிச்சிருக்கீங்க? அந்த நம்பர் சொல்லுங்கள். அக்கா, அந்த தண்ணி போட்டு ஷாம்பு எல்லாம் சோப்பு லைட்டாக போட்டு எல்லாத்தையும் க்ளீனாக நீட்டாக.
நான் மைண்டில் வைக்கல. ஷாம்பு தண்ணி சோப்பு தண்ணியோட வேணுமா?
ஆமாங்க.